Praise the Lord. இந்த நாளிலே கூட பிரயோஜனமில்லாத வாக்குவாதங்கள், பிரயோஜனமில்லாத வாக்குவாதங்கள், இதை குறித்து நான் உங்களோடு பேச போகிறேன். பாருங்க, நிறைய கிறிஸ்தவர்கள், சில கிறிஸ்தவ அமைப்புகள், கிறிஸ்தவ குழுக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, ஏதோ ஒரு வசனத்தை எடுத்துக்கொண்டு, இல்லை ஏதோ ஒரு கோட்பாடை எடுத்துக்கொண்டு, இல்லை ஏதோ ஒரு டாக்டரினல் கொள்கையை எடுத்துக்கொண்டு அதை குறித்து வாக்குவாதம் பண்ணி மற்றவர்களிடமே அதை வாக்குவாதம் பண்ணி அதை மற்றவர்களும் அக்செப்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தொடர்ந்து ஆர்கியூமெண்ட்ஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. இதனால பாருங்க, அவங்களுக்கும் எந்த பிரயோஜனமும் இருக்காது, அதை கேட்கிறவர்களுக்கும் பிரயோஜனம் இருக்காது. மாறாக ஆவிக்குரிய வளர்ச்சிக்கு அது கேடை கூட விளைவிக்கும். 2 தீமோத்தேயு 2வது அதிகாரம் 14வது வசனத்தில் இதை குறித்து அழகாக எழுதியிருக்கிறது. நான் உங்களுக்காக படிக்கிறேன். இந்த வசனம் சொல்லுகிறது, இவைகளை அவர்களுக்கு நினைப்பூட்டி ஒன்றுக்கும் பிரயோஜனமில்லாமல் கேட்கிறவர்களை கவிழ்த்து போடுகிறதுக்கா ஏதுவான வாக்குவாதம் செய்யாதபடிக்கு கர்த்தருக்கு முன்பாக அவர்களுக்கு எச்சரித்து புத்தி சொல்லு. அதான் பாருங்க என்ன சொல்லுது, ஒன்றுக்கும் பிரயோஜனம் இல்லாமல் கேட்கிறவர்களை கவிழ்த்து போடுகிறதுக்கு ஏதுவான வாக்குவாதம் செய்யாதபடிக்கு கர்த்தருக்கு முன்பாக அவர்களுக்கு எச்சரித்து புத்தி சொல்லு என்று சொல்லுகிறது. சில பேர் பாருங்க, திருத்துவத்தை குறித்து அவர்கள் வாக்குவாதம் செய்கிறது உண்டு, இயேசுவின் தெய்வத்துவத்தை குறித்து வாக்குவாதம் செய்வதுண்டு, சில பெண்கள் அவர்களுடைய ஊழிய ஈடுபாடை குறித்து வாக்குவாதம் செய்வதுண்டு, நாமத்தை குறித்து அல்லது டினாமினேஷனை குறித்து வாக்குவாதம் செய்வதுண்டு. இந்த வாக்குவாதங்கள் மனிதன் ஆவிக்குரிய வளர்ச்சி அடைவதற்கு, கர்த்தருடைய அன்பிலே வளருவதற்கு உதவி செய்கிறதில்லை. மாறாக கிறிஸ்தவத்தை குறித்த சந்தேகங்களை, கேள்விகளை எழுப்பி அவர்களுடைய விசுவாசத்திற்கு அது கேடை விளைவிக்கிறது. ஆகையினால இப்படிப்பட்ட வாக்குவாதங்களை விட்டு நம்ம விலகணும். ஒருவேளை நீங்கள் இப்படிப்பட்ட வாக்குவாதத்தை செய்கிறவர்களாக இருப்பீர்களானால், அல்லது உங்களிடம் யாராவது இப்படிப்பட்ட வாக்குவாதங்களை ஊழியம் செய்கிறதாக சொல்லி இதை செய்வார்களானால், அவைகளை விட்டு விலகுவது நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு ஆரோக்கியமாக இருக்கும். ஆகையினால இப்படிப்பட்ட வாக்குவாதங்களை தவிர்ப்போம். கர்த்தருடைய வார்த்தையிலே, கர்த்தருடைய அன்பிலே வளருவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Thank you.